இந்த நாளிலும் கர்த்தர் திட் அவர் திட்டத்தை நிறைவேற்றினவர் சித்தத்தையும் நிறைவேற்றுவார். ஆண்டவர் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், உங்களுக்காக ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். எப்படி ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு முன்பதாக ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட் நம்ம என்ன செய்கிறாங்க, வரைகிறாங்க. இப்போல்லாம் ப்ளூ பிரிண்ட் நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர்லேயே வந்துடுது. ப்ரோஇ அப்படின்னு சொல்கிறாங்க, கேட் கேம் அதெல்லாம் பழைய காலம். கேட் கேமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நிறைய வந்துருச்சு புதுசாக. இப்போ நாளைக்கு கேட்டேன், என்ன நீ என்ன எதில் ட்ரா பண்ண வரைகிறீங்கன்னு சொல்லி இப்போ புதுசாக சொல்லுவாங்க, நமக்கு வாய் நுழைய மாட்டேங்குது. நம்மலாம் அதில் ஃபெமிலியரான ஆள்கள். இப்போ என்னென்னா அது புதுசாக இருக்குது நமக்கு. சோத்திரம், கர்த்தர் நல்லவர். அப்போ என்னென்னா இப்போ எல்லாம் த்ரீ டிலேயே பண்ணிடுறாங்க. அந்த காலத்தில் படத்தை இப்படி வரைவாங்க, இப்படி போடுவாங்க. அப்போ போய் ப்ளூ பிரிண்ட்லாம் எடுக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ்லாம் இருக்குது. அமோனியா பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க சில இடங்கள்ல. உங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. தெரியாமல் இருக்கிறது நல்லது தான். ஆமேன். ஆனால் தெரிஞ்சால் நல்லது, தெரியாமல் இருக்கிறது நல்லது தான். குழம்பிடாதீங்க. நம்ம மாதிரி தெளிவாக இருந்தால் நல்லது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ உங்கள் வாழ்க்கையை குறித்து தேவன் ஒரு ப்ளூ பிரிண்ட் வச்சிருக்காரு. அதுதான் தேவனுடைய சித்தம். உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த நாட்களில் என்னென்ன நடக்க வேண்டும் என்பதை குறித்து அவர் ஒரு திட்டம் வைத்தது மாத்திரமல்ல, அவருடைய சித்தமும் நடைபெறும். அதாவது என்னன்னா, தேவனுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது, மனுஷனுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது, பிசாசுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது. அப்போ தேவன் தன்னுடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறவங்களோ இல்லையா சொல்லுங்க. சாத்தானுடைய சித்தம் நிறைவேறாது, உங்க மனுஷனுடைய சித்தமும் நிறைவேறாது, அவருடைய சித்தம் நிறைவேறும். அந்த சித்தம் தான் என்னது? நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? இந்த வசனம் எங்க இருக்குது? ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நீங்கள் எடுத்து வைத்தீர்கள். அந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் மறுரூபமாக வேண்டும். எப்படி மறுரூபமாக? Romans chapter twelve verse two.
நீங்கள்
நீங்கள் இந்த
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
சோதரம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த அப்படின்னு வாசிக்கிற இப்படி நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே என்ன செய்யணுமா? மறுரூபம் அடைய வேண்டும். I mean, we need to transform ourselves. இந்த இடத்துல பாருங்க, இங்கிலீஷ்ல என்ன போகுது? டிரான்ஸ்ஃபார்மேஷன். டிரான்ஸ்ஃபார்மேஷன் என்ன? கிரீக் கிரீக் வேர்டு என்ன? மெட்டமார்பியா, மெட்டமார்பசிஸ். எத்தனை பேர் ஜுவாலஜி படிச்சீங்க? மெட்டமார்பசிஸ். ஓகே. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அப்படின்னு சொல்றார். முதல் கண்டிஷனே என்னது? அவருடைய சித்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால், அவருடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால், முதலாவது என்ன செய்யணும்? இந்த இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது. இரண்டாவது என்ன செய்யணுமா? நம்முடைய மனம் புதிதாகும்படிக்கு மறுரூபம் அடைய நம்ம என்ன விட்டு கொடுக்கணும். We have to yield ourselves so that our mind will be transformed. There are two things in the trance. In the trance, trance என்னது? ஓகே, ஒரு இன்னொரு டிரான்ஸ் இருக்குது. அது எங்க இருக்கு? பேதுரு பேதுரு மேலறையில் இருந்தார், உபவாசிச்சிட்டு இருந்தாரு, பசியா இருந்தாரு. அப்போ அவர் என்ன பண்ணாரு? He went into a trance. I mean, அது இல்லை சொல்றது. இப்ப பாருங்க, மறுரூபம் என்பது இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஆனா ஆங்கிலத்தில் டிரான்ஸ்பர்மேஷன். மத்தேயு சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து எந்த எங்க போனாரு? மறுரூபம் மலைக்கு போனார். அங்க ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்படுது தெரியுமா? Transfiguration. It is not transformation, it is transfiguration. Completely the body, the shape and everything will be changed. அப்ப இயேசு கிறிஸ்து வரும் பொழுதும் நம்மெல்லாம் என்ன பண்ண போகிறோம்? bible ஸ்டடிக்கு வந்தவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். உயிர்த்தெழுந்த பின்பு அந்த உயிர்த்தெழுதலின் நாளிலே நம்மெல்லாம் என்ன ஆக போகிறோம்?
மறுரூபம்.
இங்கிலீஷில் சொல்லுங்க, மறுரூபம்னு தமிழில் சொல்லாதீங்க, நான் தான் டிஃப்ரென்ஸ் சொல்றேன்ல.
இங்கிலீஷ்ல என்ன சொல்லப்படுது? You are going to be transfigured. You are not going to be transformed, but you are going to be transfer transfigured. Transform என்று சொன்ன என்ன? நான் இப்படியே தான் இருப்பேன், என் உடம்பு இப்படியே தான் இருக்கும், ஆனா உள்ளம் என்னது மாறுகிறது. ஆனால் டிரான்ஸ்ஃபிகரேஷன்ல என்ன ஆகுது? உடம்பு முழுவதுமே வேற ரூபத்துல மாறுது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா சொல்லுங்க. லாசரு எழுந்தது என்னது? அவன் உயிர் அவன் மரித்தொழுந்து எழும்பினான்ல, எப்படி எழும்பினான்? அவன் எந்த சரீரத்தில் மரித்தானோ அதே சரீரத்தில் எழும்பினான். அதனுடைய பேர் என்ன? ரிசசிட்டேஷன். எத்தனை பேருக்கு படிச்சிருக்கீங்க? இதுதான் bible ஸ்டடி வாங்கன்னு சொல்றது. எப்படி வீட்டிலே இருந்துட்டு நாங்கள் bible ஐ படித்தோம் பாஸ்டர், எங்களுக்கு bible நிறைய தெரியும், நீங்கள் இப்போ எத்தனாவது பக்கத்தில் எந்த வசனம்னு சொன்னால் கூட அந்த பக்கத்தை நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் இதுதான் லாசரு, he was not resurrected, but he was resuscitated. இன்றைக்கு எத்தனையோ பேர் நம்ம உள்ளம் என்ன செய்யணுமா? மறுரூபம் அடைய வேண்டும். நம்முடைய உள்ளம் புதிதாக வேண்டும், நம்முடைய மனம் புதிதாக வேண்டும். அப்பதான் இந்த இயேசு கிறிஸ்துவுடைய சித்தத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? ஏற்றுக்கொள்ள முடியும். Otherwise you will not accept that that the purpose of God's will in your life. உங்க வாழ்க்கையில தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த சித்தம் எப்படிப்பட்டது? நன்மையும் ம், பிரியமும் பரிபூரணமுமான சித்தம். It's not an incomplete the will of God, it is a perfect will of God. பரிபூர்ணமான சித்தம். அந்த சித்தத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற போறார். விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. நீங்க நினைப்பீங்க, அவன் அவன் நினைக்கிறான் பாஸ்டர், அதெல்லாம் அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை சொல்றேன்? பிசாசை சொல்றேன். அவன் செய்கிறான் அப்படின்னா எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடக்காது. விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. விசுவாசிகள் சொல்லுங்க. நடந்தது எனக்கு அப்படிதான் நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா உங்க மனசை மாத்துங்க இன்னைக்கு முதல். ஹல்லேலூயா. இனிமே நடக்காது. ஒரு வழியா சொல்லுங்க. இவ்வளோ அன்னைக்கு தெரியாம நீ அதை விசுவாசித்திருப்பீங்க, அது நடந்திருக்கும். ஆனால் நான் சொல்றேன், இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், தேவன் உங்கள் பேரில் வைத்ததான தம்முடைய சித்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசம் ஒரு வழியா சொல்லுங்க. ஹல்லேலூயா. மெய் மறந்து போறீங்களா? ஒரு வழியா சொல்லுங்க. அநேகர் அப்படியே மெய் மறந்து அப்படியே தமிழில் சொல்லுவாங்களா, ஏதோ அரைஞ்ச மாதிரி இருந்தாங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படி இருக்காதீங்க. கொஞ்சம் இங்கே you be lively in this place. Hallelujah. கொஞ்சம் எப்படி இருக்கணும்? We have to be love lively. I mean, இந்த இடத்துல இருக்கும் பொழுது ஆண்டவரோட you have to travel with the message அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நாள் என்கிட்ட. ஆமா, எப்படி நம்ம என்ன செய்யணுமா?
We have to travel. Amen. With the message. அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்போ பாருங்க, இது போனோடனே அப்படி நேராக போய் நீங்கள் தாத்தா சொன்னார் பாருங்க, அன்னைக்கு சொன்னார், நீ நீ இந்த என் பக்கத்துலேயே இருக்கணும்னு சொன்னார், நான் அவரை விட்டுட்டு அமெரிக்கா வந்துட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது தாத்தா போட்ட சித் அவருடைய சித்தம் வேற, ஆனால் தேவ சித்தம் வேற. ஒரு வழியா சொல்லுவோமா? அப்போ பாருங்க, உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா சொல்லுங்க. பார்த்துட்டு என்ன ஆசீர்வதிப்பது தான் தேவ சித்தம். ஆமென். எங்க கொஞ்சம் அப்படி எங்க தம்பி எங்க? ஓகே, அருமையான ஒரு சாட்சி சொன்னார். அவர் என்ன சாட்சி சொன்னார்னு உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் எங்களை இடத்துல கொண்டு வந்தார், எங்களை வச்சார், சினேகாவை ஆசீர்வதிச்சார், ஹேனாவை ஆசீர்வதிச்சார், ஆன்ஸா ஆசீர்வதிச்சார். எல்லாம் சொல்ல காரணம் என்ன தெரியுமா? அவர் நேற்றுக்கு பழைய மலரும் நினைவுகளுக்கு போயிட்டார். நேற்றுக்கு நேற்றுக்கு ராத்திரி ஃபோட்டோலாம் அனுப்பிட்டு இருந்தார். அவர் பார்த்தா என்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்தார். அதை எடுத்து பார்த்தா அவர் பேச்சுலராக இருக்கும்போது உள்ள ஃபோட்டோலாம் என்கிட்ட இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் காமிக்க மாட்டோம், நாங்கள் வச்சுருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது அவர் பேச்சுலராக இருக்கும்போது இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன், இன்றைக்கி கர்த்தர் ஒவ்வொரு படிப்படியாக நம்மளை எப்படி கொண்டு வந்திருக்கார் கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றினால தான் இன்றைக்கி இன்றைக்கி இங்கே இருக்கிறீங்க. விசுவாசிக்கிற வாழ்க்கையா சொல்லுங்க. இல்லை என்று சொன்னால் உங்கள் தாத்தா விருப்பமோ உங்களுடைய வீட்டில், எங்கள் வீட்டில் நான் மூத்த பையன், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு பக்கத்திலேயே தான் படிக்கணும்னு சொல்லிட்டு என்னவெல்லாமோ பிளான் பண்ணாங்க. அவங்க பிளானும் அவங்க திட்டமும் நடக்கவே இல்லை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் வருஷம் முதல் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். விசுவாசிக்கிறவர் இல்லையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. எத்தனை வருஷம்? நிறைய பேர் பிறந்திருக்கவே மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது என் பாஸ்போர்ட், முதல் பாஸ்போர்ட் எடுத்து பாருங்கள், எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஸ்டாம்ப் இருக்கும், immigration, I am going out of you know India. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி. அது கூட ஞாபகம் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஞாபகம் வைக்கணும் எல்லாமே. அப்போ தான் மூளை அப்படி வேலை செய்துகிட்டே இருக்கும். மூளையை மழுங்க விட்டிங்கன்னா அது மழுங்கி போயிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன், எங்கள் வீட்டில் என்னை பக்கத்துலேயே தான் இருக்கணும், நீ எங்கேயும் போகக்கூடாது. மூத்த பையன், ஐயோ ஸ்கூலில் எக்ஸ்கர்ஷன்னு கூப்பிடுவாங்க. எக்ஸ்கர்ஷன்னா தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல, ஃபீல்டு ட்ரிப்பு. இப்போ சொன்னீங்கன்னா ஃபீல்டு ட்ரிப்பு, அந்த ஃபீல்டு ட்ரிப்பு கூட விட மாட்டாங்க. என்னன்னு சொல்லிடுவாங்க தெரியுமா? பன்னிரெண்டு வயசு வரைக்கும் அவனுக்கு ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இது யாரோ சொல்லி கொடுக்கிறது. என்னது? பன்னிரெண்டு வயசு வரைக்கும் கண்டம் இருக்குது. பன்னெண்டு வயசுனா என்ன, ஏழாம் ஏழாவது வகுப்பு படிக்கிற வரைக்கும் அந்த கண்டமாக இன்னைக்கு ஒரு பல கண்டங்களை தாண்டி வந்திருக்கிறோம். ஒரு அலையா சொல்லுங்க. தேவனுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். விசுவாசிக்கிற அலையா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை மனிதர்கள் பல காரியங்களை சொல்லுவாங்க. கர்த்தருடைய ஸ்தோத்திரம். உங்களை ஆசீர்வதிப்பதே தேவனுடைய சித்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப பாருங்க, எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க.
நான் முந்தா நாள் சில நாட்களுக்கு முன்பதாக அந்த வீடியோ எடுத்தோம். அதுக்கு ஸ்தோத்திரம். எல்லா வீடியோவுமே ஜெபத்தோட தான் அந்த வசனங்களை எடுக்கிறது. அதனால வீடியோ ஜெபம் வசனம் கிடைக்கிற வரைக்கும் வீடியோ எடுக்கிறது இல்லை, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இருபத் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதுமில்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
ஆ ஆ ம்
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். விசுவாசிகள் சொல்லுங்க, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். விசுவாசிகள் சொல்லுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்? அவங்க வச்ச திட்டம் நம்மளோட இருக்குது அப்படி இப்படி நினைக்கிறோம். இல்ல, தேவன் உங்களோடு இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஹல்லேலூயா. And the shout of the king is among them. Hallelujah. இன்றைக்கு ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஜெய கம்பீரம், அவரை துதிக்கிற துதி, அவரை உயர்த்துகிற தொனி உங்கள் வாயில இருக்கிறது என்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். விசுவாசிகளோட சொல்லுங்க. When you have the shout of the king in your mouth, the Lord is going to be with you. The King of Kings is going to be with you. அதனால என்ன செய்ய முடியாது? மேல உள்ள வசனத்துல அவன் சொல்றான், யாரு? பிலேயாம். தமிழ்ல பிலேயாம், இங்கிலீஷ்ல பாலாம். அந்த பிலேயாம் என்ன சொல்லுகிறான்? ஆசீர்வதிக்க கட்டளையிட்டே கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது என்று சொல்லி இருபதாவது வசனம் சொல்கிறது. பாருங்க, பாலாக் என்றதான ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக கூலி பொருத்தி பிலேயாமை அழைத்து வருகிறான். அந்த இடத்துல பிலேயாமை ராஜா எதற்கு அழைத்து வருகிறான்? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படிக்கு. அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அந்த பாலாமுடைய வாயில ஆசீர்வாதத்தின் வார்த்தையை வைக்கிறார். அவன் தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறான். ஹல்லேலூயா. ராஜாவுக்கு கோபம் வருது. ஏய், நான் இவ்வளவு காசு கொடுத்து உன்னை கூட்டிட்டு வந்திருக்கிறேனே, நீ என்ன நான் சபிக்க சொன்ன மனுஷனை ஏன் நீ இப்படி ஆசீர்வதிக்கிறாய் என்று கேட்கிறான். அவன் சொல்கிறான், கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களோடு கூட இருக்கிறது, நான் ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அதை அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது. கரங்களை சொல்லுவான். You might face a lot of oppositions in your life. People may stand against you and they are trying to curse you. But the Lord says, no curse is going to prosper, and but every purpose and plan of God, every will of God in your life is going to prosper. How many of you believe it? Hallelujah.
தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சபிப்பதற்கென்று தந்திரங்களை வைக்கலாம், மந்திரங்களை வைக்கலாம், பில்லி சூனியங்களை வைக்கலாம், பல பிளாக் மேஜிக்கை வைக்கலாம். உங்களுக்கு எதிரான அநேக யுக்திகளை பிசாசு அநேக மக்களை கொண்டு வைக்கலாம். ஆனா உங்களுக்கு எதிராக வைக்கப்படுகிற மந்திரவாதங்கள் தந்திரவாதங்கள் ஒரு நாளும் பலிக்காது. விசுவாசிகளே சொல்லுங்க. ரபா தீபா ரபா ஷபா ரபா தீபா ரபா. ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமை உங்களோடு இருக்கிறது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பிசாசும் அவருடைய சேனையும் தோற்கடிக்கப்பட்டது. உங்களுக்கு விரோதமாக தேவனுடைய வார்த்தை சொல்றது மேலே இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது. ஆமென். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? உங்களுக்காக தேவன் செய்த காரியங்களை பிறர் பிரசித்தப்படுத்தும்படிக்கு தேவன் தம்முடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறவர்களே சொல்லுங்க. உங்களுக்கு எதிராக எத்தனையோ மந்திரவாதங்களை வைக்கலாம், எத்தனையோ விதமான பில்லி சூனிய கட்டுகளை வைக்கிறான். எத்தனையோ பேர் அங்க போய் பாருங்க, அதை இதை வைப்பாங்க, ஆனா யாரும் நிலைக்க மாட்டாங்க. விசுவாசிங்க சொல்லுங்களா? உங்களுக்கு தெரியுமா சம் இந்தியாவில் நடக்கிற சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? தங்களுடைய ஹல்லேலூயா காலத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி எங்கெல்லாமோ போய் பலவிதமான மந்திரவாதங்கள் தத்த மந்திரவாதங்களை செய்தவர்கள் உண்டு, பலவிதமான யாகங்களை செய்தவர்கள் உண்டு. இன்றைக்கு அவங்க உலகத்திலேயே இல்லை. விசுவாசிக்கிறீங்களா? அதை கண்கூட பார்க்குறீங்களா? கர்த்தருடைய உலகில் நீங்களாம் உங்களை உலக இந்தியாவே தெரியாதவ மாதிரி இங்கே இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. உங்களை பார்த்தா எனக்கு தெரியுது, நீங்கள் இந்தியாவுக்கே போனதில்லை, உங்களுக்கு இந்தியாவே தெரியாது, இந்தியாவில் நடக்கிற காரியம் ஒன்றுமே தெரியாது. அதனால பிசாசுக்கு உங்களை பார்த்தா ரொம்ப கொண்டாட்டம், ஆனால் என்ன பார்த்தா தான் அவனுக்கு பயமா இருக்குது. ஒரு அளவு சொல்லுவோமா? பக்கத்தில் உள்ள பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்தா பிசாசுக்கு ரொம்ப பயமா இருக்கு சொல்லுங்க. என்ன பார்த்தா உங்களை சொல்லுங்க, நான் உங்களை தான் சொல்ல வரேன், என்ன நீ பார்த்து சொல்ல சொல்லலை. கர்த்தருடைய பிள்ளைகளை அதை கூட சொல்றதுக்கு யோசிக்கிறீங்கல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாவம் புரியலையோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப பாருங்க, பிலேயாம் தேவனுடைய பிள்ளைகளை சபிக்க முடியாது. எந்த பிலேயாமும் உங்களுக்கு எதிராக சாப வார்த்தைகளை கூறினாலும் அது ஒரு நாளும் பலிக்காது. விசுவாசிக்கிறவர்களே சொல்லுங்க. இந்த நாளில அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில். இருபத்தி நான்காவது அதிகாரம் எண்ணாகமம் முதலாவது வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா. இஸ்ரவேலாகிய உங்களையும் யாக்கோபாகிய தேவனுடைய பிள்ளைகளாய் உங்களையும் அங்கே ஆசீர்வதிப்பது, இருபத்தி நாலு ஒன்றில் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்ட பொழுது என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில கர்த்தருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறப் போகிறது. இதை யோபு அறிந்திருந்தான். அதனால தான் யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். அங்கே பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது யோபு சொல்கிறான், அவரோவென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தேவன் உங்களை குறித்து தன்னுடைய மனதில் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த மனதில் அதே ஒரே மனமாய் இருக்கிறார். அவர் இருமனம் உள்ளவர் அல்ல. அவர் உங்க ஒருத்தரை பார்த்தா இப்படி, அவரை பார்த்தா இப்படின்னு இல்ல. மாமியாரை பார்த்தா மாமியாருக்கு நல்லவர் மாதிரி இருக்கிறது, மருமகளை பார்த்தா மருமகளுக்கு நல்ல மாதிரி, அப்படி இல்ல. அவர் ஒரே மனமா இருக்காரு. அவருடைய மனசை யாரும் திருப்ப முடியாது. அதோடு மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்தின் படியெல்லாம் செய்வார் என்று வேதம் சொல்கிறது. எப்படி? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். இதை யோபு அறிந்திருந்தான். அதனாலதான் அவன் சொல்கிறான், அடுத்த வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆமென், அவர் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். காரணம் என்ன? அவர் ஒரே மனமாய் இருக்கிறார். God is not going to change his mind about your will, about the plan and purpose of your life. Amen. Hallelujah. உங்களை குறித்து தேவன் கொண்டதான சித்தத்தையும் திட்டத்தையும் தீர்மானத்தையும் அவர் ஒரு நாளும் மாற்றப் போவதில்லை. அவர் ஒரே மனமா இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவர் தமக்கு சித்தமானவை எல்லாம் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவைகளை நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? அவராலேயா சொல்லுங்க. அதுதான் வாசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில தமது சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு ராஜாவின் இருதயத்தை உங்களுக்கு நேராக திருப்ப போகிறார். ஹல்லேலூயா. God is going to turn the hearts of the kings towards you. Hallelujah. ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கைகளில் நீர்க்கால்களை போல இருக்கிறது. அதை தமக்கு சித்தமத்தின் அவர் தம்முடைய சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று வாசிக்கிறோம். எங்க? ஆமென். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது வசனம், அதிகாரம் ஒன்றாவது வசனம், twenty one one, Proverbs twenty one ஒன்ல வாசிக்கிறோம். ராஜாவின் இருதயத்தை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார். எப்பேற்பட்ட ராஜாவாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட அதிகாரியாக இருக்கட்டும், இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? ஒரு அதிகாரிடத்திலிருந்து ஒரு நன்மை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? அல்லது ஒரு பெரிய அரசாங்கத்திலிருந்து ஒரு நன்மை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? தேவன் தம்முடைய சித்தத்தின்படி அந்த ராஜாவின் இருதயத்தை உங்களுக்கு நேராக திருப்ப போகிறார். விசுவாசிக்கிறவங்களா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்களா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்க விசா சேஞ்ச், விசா டிரான்ஸ்ஃபருக்கு போயிருக்கலாம், விசா எக்ஸ்டென்ஷனுக்கு போயிருக்கலாம், அல்லது உங்களுடைய கிரீன் கார்டு ப்ராசஸ்ல இருக்கலாம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை வைத்த திட்டம், தேவன் வைத்த சித்தம் இந்த இடத்துல நிறைவேற போகுது. உங்களுடைய அதிகாரிகளை அவர் அனுப்பிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு புதிய அதிகாரியை கொண்டு வருவார். அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசிகள் சொல்லுங்க. ஏன் இந்த சகோதரனுக்கு இவ்வளவு நாள் ஒரு தீங்கிழைத்தார்கள், ஏன் இந்த சகோதரனுக்கு கொடுக்க வேண்டியதான நன்மைகள் கொடுக்கப்படவில்லை என்று ஆராய்ந்து பார்த்து உங்களுடைய தேவைகளை அறிந்து, உங்களுடைய எதிர்பாலங்களை எதிர்பார்ப்புகளை அறிந்து உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அதை தான் நேபுகாத்நேச்சார் என்ற ராஜா சொல்லுகிறாரு. தானியேல் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம், அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். ஹல்லேலூயா. தமது சித்தத்தின்படியே வானத்து சேனைகளையும் பூமியின் குடிகளையும் அவர் நடத்துகிறார். இது யார் சொல்றா? ஒரு ராஜா சொல்றாரு. அப்ப அந்த ராஜாவுக்கு நான் சொன்னேனே, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்றுல ராஜாவின் இருதயத்தை தேவன் தம்முடைய சித்தத்தின்படி உங்களுக்கு நேராக நடத்துகிறார் என்று சொன்னேனே, அந்த மாதிரி ஒரு ராஜா நேபுகாத் ராஜா சொல்றாரு, அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். ஹல்லேலூயா. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயாவது நட்சத்திரங்கள் வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணியிருந்தாங்க படிச்சிருக்கீங்களா? நீங்கள் நீ நீங்கள் நியாயாதிபதிகள் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் போனால் அங்கே சொல்லப்படுகிறது, வானத்திலிருந்து ஒரு யுத்தம் உண்டாயிற்று. பாருங்க, வானத்தின் சேனையை நம்முடைய தேவன் நடத்துகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதுதான் விசுவாசிக்கணும், அதுதான் அதுதான் ஒரு சைன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ வானத்தின் சேனைகளை அவர் நடத்துகிறாராம். அவர் எப்படி நடத்துகிறாரு? நியாயாதிபதிகள் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல நட்சத்திரங்களை சிசெராவுக்கு எதிராக யுத்தம் பண்ணும்படிக்கு தேவன் அனுப்பினார். ஹல்லேலூயா. யாருக்கு விரோதமாக? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக. சிசெரா, மன்னிக்கவும், வந்ததான சிசெராவுடைய வாழ்க்கையில அந்த சிசெராவுக்கு விரோதமாக நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களில் இருந்து சிசெராவுடைய யுத்தம் பண்ணின என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சிசெராவுடைய எதிர்ப்பு என்ன? அவனுடைய எங்க கூட எதிர்ப்புறான்? அவன் தேவனோடு கூட அவன் போய் யுத்தம் பண்ணுகிறான். இன்றைக்கு உங்களுக்கு எதிராக யார் யார் யுத்தம் பண்ணுகிறார்களோ அவர்கள் தேவனோடு யுத்தம் பண்ணுகிறவர்கள். இந்த நட்சத்திரங்கள் எங்கே இருந்து யுத்தம் பண்ணுகின்றன? தங்கள் அயனங்களில் இருந்து. தமிழ்ல தங்கள் ஆசனங்களில் இருந்து என்று சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொன்னா they were in their orbits. வாசிக்கிறேனே, the stars in their orbits fought against Sisera என்று பாருங்க. The stars in their orbits. Even though God is commanding the stars to fight against Sisera, they did not go away from the plan of God. They were only in the orbits. Still, they were able to fight against Sisera. Hallelujah. ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? தேவனுடைய பிள்ளைகளே, அயனங்கள் என்று சொன்னா ஆர்பிட்ஸ் என்று சொல்லப்படுது. ஆர்பிட் சொன்னா அந்த வட் ஓட் அந்த வட்டப்பாதை என்று சொல்லுவோமே, அந்த வட்டப்பாதையில் இருந்து கொண்டே தேவன் அவர்களை அந்தந்த அந்த நட்சத்திரங்களை ஒவ்வொரு வட்டப்பாதையிலும் வைத்திருக்கிறார். அந்த வட்டப்பாதையை விட்டு அவர்கள் கீழே வந்து யுத்தம் பண்ணல. வானத்தில் இருந்த அந்த வட்டப்பாதையில் இருந்து கொண்டே இந்த சிசராவுக்கு விரோதமாக அங்கே என்ன செய்தது? யுத்தம் பண்ணினது. இதை நேபுகாத்நேச்சர் அறிந்திருந்தான். எனவேதான் அவன் சொல்கிறான், அவர் என்ன சொல்றாரு? அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் அவர் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் யார்? அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆண்டவருங்க. நேபுகாத்நேச்சார் ஒரு பாபிலோனிய ராஜா, ஆண்டவரே அறியாத ஒரு மனுஷன். அவன் சொல்றாங்க, இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த வேதாகமத்தை படிச்சு கரைச்சி குடிச்சிருக்கிறோம். சின்ன பிள்ளையில இருந்து பணப்பா மனப்பாடமா பேசுறோம், படிக்கிறோம்னு சொல்றோம். ஆனா நம்ம இன்னைக்கு எதை பேசுறோம்? நம்ம ஆண்டவர் செய்கிற நன்மைகளை பேசுகிறோமா, அல்லது சாத்தான் சொல்கிறதான அவிசுவாச வார்த்தைகளை, சாப வார்த்தைகளை பேசுகிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, அந்த நேபுகாத்நேச்சார் அந்த ராஜா சொல்றாரு, என்னது? ஆமென். அவரை அவருடைய கையை பிடித்து தடுத்து நீர் என்ன செய்கிறீர்? இப்போ நான் வந்து இவரு பாருங்க, ஆபிரகாம் தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை பலி செலுத்தும்படிக்கு அந்த பட்டயத்தை கத்தியை அவன் ஓங்குகிறான். ஓங்கும் பொழுது கர்த்தர் அவனை தடுத்து நிறுத்துகிறார். ஆனா இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தம்முடைய சித்தத்தை செய்யும் பொழுது அவர் வானத்தில் உள்ளதான நட்சத்திரங்களையும் வானத்தின் சேனைகளையும் கொண்டு உங்களுக்காக எனக்காக யுத்தம் பண்ணும் பொழுது அவரை தடுத்து இந்த சகோதரனுக்காக இந்த ஊழியக்காரனுக்காக நீங்க ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு சொல்வதற்கு யாருமே அதிகாரம் இல்லைங்க. அதுதான் அங்க வசனம் வசனம் சொல்லுது. அல்லேலூயா. அதான் சொல்லப்படுகிறது, அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்க, அவரை கேள்வி கேட்க ஒருவனும் இல்லை என்று சொல்கிறான். யாரு? நேபுகாத்நேச்சார். இன்றைக்கு
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் என்று நாம் தியானித்தோம். தேவ சித்தத்திற்கு விரோதமாக வேற எந்த சித்தமும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறக்கூடாது என்று நம்மை தேவ கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். காரணம், அவருடைய சித்தம் ஒன்றே நமக்கு நன்மையை கொடுக்கும். அவருடைய சித்தத்திற்கு எதிரான காரியங்களை யாராவது செய்ய நினைத்தால் அவர்களுடைய சித்தம் நிறைவேறாது. எனவே தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும் என்று நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த பூலோகத்திலே உம்முடைய சித்தத்தை தவிர வேற யாருடைய சித்தமும் எந்த சித்தமும் எங்கள் வாழ்க்கையிலே நடைபெறக்கூடாது என்று நாங்கள் எங்களை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும். நீர் எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்.
உம்முடைய சித்தமே அல்லாமல் வேற எதையும் நாங்கள் செய்ய விரும்பவில்லை. உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்து கொண்டு அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.